Hi friends, welcome to Yummy Cooking. இன்றைக்கி நம்ம Yummy Cookingல ரொம்ப டேஸ்டியான Cauliflower Gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Cauliflower Gravy செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை நல்லா க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு தண்ணியை நல்லா சூடு பண்ணிவிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை இதில் ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. 5 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போது காலிஃப்ளவரை இந்த ஹாட் வாட்டர்லேருந்து எடுத்துகிட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. அடுத்து ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய் ஆட் பண்ணிவிடுங்க. இது கூடவே 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிவிடுங்க. இது கூடவே 10 பல்லு பூண்டு ஆட் பண்ணிவிட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிடுங்க. அடுத்து இதில் ஒரு 5 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் உடச்சக்கடலை ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்குங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கிரேவிக்கு மசாலா ரெடி பண்ணியாச்சு. அடுத்து அதே கடாயிலேயே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடுங்க. இப்போது இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், இது கூடவே 1/4 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிவிடுங்க. இது எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து இதில் தண்ணி ஆட் பண்ணிடலாம். மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியை இதில் ஆட் பண்ணிவிடுங்க. இது கூடவே கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிடுங்க. இப்போது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இது கொதிக்க ஸ்டார்ட் பண்ணதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு 15 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கிரேவியை அப்பப்போ கலந்து விடுங்க. 15 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர்லாம் நல்லா குக் ஆகிட்டு கிரேவி நல்லா திக்காக இருக்குது. இப்போது இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. Cauliflower Gravy இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Yummy Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.